ஐசக்கா, இன்னும் எவ்வளோ நேரம் இருக்கு? ஐசக்கா, இன்னும் 8:50 தான் ஆகுது. 9:15க்கு தானே ரிசல்ட்டு கன்ஃபார்மு. இருடி, எனக்கே பதட்டமா இருக்கு. என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல. நானே பயந்துட்டு இருக்கேன். சும்மாவே இருக்க மாட்டியா? மணி அத்தனை மணி இத்தனை மணின்னு சொல்லிட்டே இருக்க. இன்னும் மணியே ஆகல, அதுக்குள்ள இன்னும் ஓப்பன் பண்ணி வச்சிட்டு இருக்க. எப்படியா இருந்தாலும் 9:15க்கு தான் ரெஜிஸ்டர் நம்பர் போடுறதே வரும். நீ எதுக்கு இப்ப இது பண்ணிட்டே நோண்டிட்டே இருக்க? இருந்தாலும் பயமா இருக்குது. எனக்குள்ள தெரியும், உனக்கு என்ன தெரியும்? நீ நல்லா பேசுவ. இங்க பாரு பவி, ரொம்ப உள்ளுக்குள்ள பயமா இருக்குடி. ஆனா வெளியில ஏதோ நான் பாட்டுக்கு சிரிச்சிட்டு இருக்கேன் தெரியுமா? ஆனா உள்ள உள்ள பயம் எனக்கு தான் தெரியும். ரொம்ப பதட்டமா இருக்கு, என்ன மார்க் வரப்போகுது என்ன ஏதுன்னு. ஆனா ஃபெயில் ஆகுறதுக்கெல்லாம் சான்ஸ் இல்லை. இருந்தாலும் ஒருவேளை ஏன் கேட்ட நேரம் எதுலையாவது யாராவது ஃபெயில் போட்டிருந்தாங்கன்னா என்ன ஆகும் நினைச்சு பாரு. ஆக மாட்டேன் ஆக மாட்டேன். முருகா, என் அக்கா எல்லாத்துலேயும் பாஸ் பண்ணிடுறேன். பரவாயில்லடி, உனக்கு நல்ல மனசு. இப்போ மட்டும் தான் வேண்டுவேன், மற்ற நேரம் எல்லாம் கிடையாது. இருந்தாலும் பார்க்க பாவமா இருக்கு, காலில் இருந்து புலம்பிட்டே இருக்கு. ஆமா, நைட்டு தூங்குனியா இல்லையா? எங்க என் ஃப்ரெண்டுகிட்ட பேசிட்டே இருந்தேனா அப்படியே தூக்கமே வரல பவி. யோசிச்சு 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 மண்டெல்லாம் குழம்பிருச்சு. ஐயோ நாளைக்கு ரிசல்ட், ஐயோ நாளைக்கு ரிசல்ட்டுன்னு அதை பற்றியே யோசிச்சுட்டே இருந்தேன் பவி. கஷ்டமாக போச்சுடி, என்ன பண்ண போறேனே தெரியல. எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. இதுக்கெல்லாம் போயிட்டு இப்படியெல்லாம் பயந்தா என்ன பண்ண முடியும் சொல்லு? ஒன்றுமே பண்ண முடியாது. பயப்படாத ஐசக்கா, பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும். உனக்கு என்னப்பா, நீ சொல்லுவ. உனக்கு பப்ளிக் எக்ஸாம் வந்து பார்த்தால தெரியும் அதோட அருமை என்னன்னு. ரிசல்ட் அன்னைக்கு உன் மனசுக்குள்ள என்ன பதட்டம் இருக்குன்னு உனக்கு தானே தெரியும். அந்த பப்ளிக் எக்ஸாம் உனக்கு நீ எழுதியிருந்தா தெரியும், அதோட வலி எனக்கு தானே தெரியும். பக்கு பக்குன்னு இருக்கு. ச்சே, ஒருவேளை ஃபெயில் ஆயிட்டா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? இவன் என்ன ஸ்கூலுக்கு போனா, இவன் என்ன படிச்சா, மல்லிகா மக இப்படி ஃபெயில் ஆயிட்டா, மயில் மக இப்படி ஃபெயில் ஆயிட்டா, அப்படி தானடி எல்லாரும் சொல்லுவாங்க. ஐயோ, அதை வேற நினைச்சாலே கஷ்டமா இருக்குடி. அம்மா அதுக்கு மேலே விளக்கு மாதிரி ரெடியாக வச்சுக்கிட்டு இருக்குது. எனக்கு அதுக்கு மேலே பயமா இருக்கு. ஐஸு ஐஸு ஐஸுன்னு உள்ளுக்குள்ள பயப்படாதடின்னு ஒரு பக்கம் சொல்லுது, இருந்தாலும் இன்னொரு பக்கம் பயமா இருக்குடி பவி. புரியுதுக்கா, நீ பயப்படுறது புரியுது. எனக்கும் தான் இப்போ இந்த வருஷம் நான் 9வது போகிறேன்னா அடுத்து 10வதா, 10வதுல தெரியும் எனக்கும். அதனால தான் நான் யோசிக்கிறேனே. சரி சரி, நீ ஃபர்ஸ்ட் பார்க்குறேன், நான் பார்க்குறேன். ஒரு ரோல் நம்பர் திருப்பி சொல்லு, நான் செக் பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட் பார்ப்போம், பார்ப்போமா? வேணாம் வேணாம், நீ எல்லாம் ஒன்றும் பார்க்க வேணாம், நானே பார்த்துக்கிறேன். அக்கா, உன் ஃப்ரெண்டு நம்பரே போடி. பயத்தில் என்னோட நம்பரே எனக்கு மறந்துடு போல. இதில் என்னோட ஃப்ரெண்டு நம்பர்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு இருப்ப. ஆமா, ராகுல் அண்ணே ரொம்ப முக்கியம். அவன் எவ்வளோ மார்க் எடுத்தா நமக்கு என்ன? ம் சரி சரி, ராகுல் அண்ணே பாஸ் பண்ணிடும்னு நினைக்கிறேன். அவன் என்னை விட கூமுட்டடி. அவன் என்ன பண்ண போறான்னு தெரியல. யார் என்ன பண்ண போனா எனக்கு என்ன? என் மார்க் ஒழுங்கா வந்துட்டா ரைட்டு. ஏ, நான் எப்படியும் 580ஆவது எடுக்கணும்னு முடிவு பண்ணி வச்சிருக்கேன்டி. ஆனால் என்ன ஆகுதுன்னு தெரியல. நான் கன்ஃபார்மாக ஆனால் 580க்கு மேலே வரும்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் 590 போகாது, அந்த 580 90க்குள்ளே அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கேன் பவி. ஆனால் என்ன நடந்திருக்குன்னு தெரியலையே. இன்னும் கொஞ்ச நேரம் தானே. ஐசக்கா ஐசக்கா, என்னடி மணி 9 ஆக போகுது. 9 ஆக போகுது. இப்போ என்ன அதுக்கு? ஐயோ, ரிசல்ட் வரப்போகுதே, எங்க அக்காக்கு ரிசல்ட் வரப்போகுதே, எங்க அக்காக்கு ரிசல்ட் வரப்போகுதே. அடி பாவி, விளக்கு மாத்தடி வாங்க போறேன், நான் பயத்துல இருக்கேன். உனக்கு ரிசல்ட் வரப்போகுதுன்னு ஜாலியா இருக்கியா?
இல்லக்கா, அப்படி இல்ல.
பவி, மணி 9 ஆயிருச்சுடி, வந்துருச்சாவா? அவகிட்ட கேளு.
அம்மா, இன்னும் வரல வரல, ஒன்பதே காலுக்கு தான்.
அம்மா வேற சும்மா சும்மா வந்துருச்சா வந்துருச்சான்னு கேட்டுட்டே இருக்கு. எனக்கு அது வேற பயமா இருக்குடி பவி.
நீ தான் இவ்வளோ மார்க்ஸ் வரும்னு நினைச்சிட்டு இருக்கியே, அப்புறம் எப்படி நீ ஃபெயில் பண்ணுவ?
இருந்தாலும் ஏன் கேட்ட நேரம் ஏதாவது தப்பாயிருச்சுன்னா எனக்கு அது வேற பயமா இருக்கு. எனக்கு நம்பிக்கை ஒரு பக்கம் இருந்துச்சு தின்னாலா, ஆனா இப்போ நெருங்க நெருங்க டைம் நெருங்க நெருங்க ரொம்ப பயமால இருக்கு.
பயப்படாத ஐசகா, எல்லாம் நல்லதே நடக்கும்.
நீ சொல்லுவ, எனக்குலாம் தெரியும் அதோட வழி என்னன்னு.
ஐசகா, இன்னைக்கு என்ன ட்ரீட்டு? ஒருவேளை 580க்கு மேல எடுத்திருந்தேன்னா?
ட்ரீட்டு
அம்மா எனக்கு கொடுக்கும் ட்ரீட்டு, அதுல நீ கொஞ்சம் வாங்கிக்கிறியா? ஐயோ அடியா, நமக்கு வேணாம்ப்பா சாமி. அப்ப வாய் மூடிட்டு உட்காரு, ரொம்ப பண்ணாத. ஒரு வேளை எடுத்திருந்தேன்னா என்னன்னு கேட்டா ரொம்ப தான் பண்ற.
ஒரு வேளை எடுத்திருந்தாவா அப்பாவை உனக்கு பிரியாணி வாங்கிட்டு வர சொல்றேன்.
நிஜமாவா? இதுக்காகவே நான் முருகரை வேண்டிக்குவேன், அக்காக்கு 550க்கு மேல மார்க் எடுக்கணும் எடுக்கணும் எடுக்கணும்ட்டு. ஏன்னா பிரியாணி கிடைக்கும்ல.
அடி பாவி, உன் பிரச்சனை உனக்கு, ஆனா எனக்கு.
ஐசகா, ரோல் நம்பர் சொல்லு, நான் என் ஃபோன்ல செக் பண்றேன்.
ஒன்றும் தேவையில்ல, நானே செக் பண்ணி காமிப்பேன்.
சொல்லு, ஒருவேளை எனக்கு நான் ஃபர்ஸ்ட் சர்ச் பண்ணும்போது வந்துடுச்சுன்னா?
வேணாம் வேணாம், இப்போ மணி பாரு.
இப்போ மணி 9:05.
ஐயோ, இன்னும் 10 நிமிஷம் இருக்கே. சிரிக்காதடி, செம்ம டென்ஷனா இருக்கு.
பயத்துல கை கால்லாம் ஆடுதோ?
உச்சாவே வந்துரும் போல.
ஐயோ, நீ வாட்டுக்கு இங்கே போய் தொலைச்சிடாத.
ஓடி எங்கிட்டு, வயிற்றெல்லாம் கலக்கு கலக்கு கலக்குது.
ஒழுங்கா பாத்ரூம் ஓடிட்டு வா, 10 நிமிஷம் இருக்கு.
அப்படிலாம் இல்லடி, ஒரு ஃபீலிங் தான். என்னடி வந்துருச்சா ரிசல்ட்டு? கரண்டிய அடுப்புல காய வச்சுட்டு வந்திருக்கிறேன்.
கரண்டியவா? ஏமா?
என்ன ஏமாண்ணா, காய வச்சுட்டு வந்திருக்கிறேன், தேவைப்படும்ல இன்னும் கொஞ்ச நேரத்தில்.
ஆ, அவன் நல்லா படிக்கிற பிள்ளைம்மா, நீ வேற.
ஆ தெரிஞ்சிரும் தெரிஞ்சிரும், இத்தனை வருஷம் படித்த படிப்புக்கு இன்னைக்கு தானே இருக்குது. நல்லா படிக்கிற புள்ளையா இல்லை என்ன படிக்கிற புள்ளைன்னு. ஆக மொத்தம் கரண்டி அடுப்பில் சூடாக இருக்குது, விளக்கமாறு அங்கிட்டு ரெடியாக இருக்குது. எதில் சாத்துறன்னு மட்டும் பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியும்.
மா ஏம்மா நீ வேற, ஏற்கனவே எனக்கு வயிற்றுல புளிய போட்டு கரைக்கிற மாதிரி இருக்கு. நீ சொல்றதெல்லாம் பார்த்தா அதுக்கு மேலே வயிற்ற கலக்குது. ஏம்மா அப்படி பண்ற? அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது, நீ வேணா பாரு, சூப்பராக தான் மார்க் எடுத்திருப்பேன்.
பார்க்குறேன் பார்க்குறேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன் லட்சணம் தெரிஞ்சிரும்.
நீ போம்மா, பாவம்மா, திட்டாதம்மா, அவ ஏற்கனவே புலம்பிட்டு இருக்கா.
ம் புலம்பட்டு புலம்பட்டு, இன்னும் எம்புட்டு நேரண்டி இருக்கு. நான் போயிட்டு மாட்டை தண்ணி காட்டி கட்டிட்டு வந்துடவா? லேட் ஆகுமா?
மாமா நீ போ போ போ.
வேண்டாம் வேண்டாம், நான் இங்கே இருக்கேன்.
மா இன்னொரு 5 நிமிஷம் தான் இருக்கு, இரு.
5 நிமிஷம் இருக்கா? அதுக்குள்ளே நான் போயிட்டு வர முடியாது, எங்கனே உட்காடுறேன் சத்த.
மா வேலை இருந்தா போய் பாரும்மா, 5 நிமிஷம் ஏம்மா வேஸ்ட் பண்ற?
அப்படியா என் தங்கமே? இருக்கட்டும் இருக்கட்டும். யாரு தாமரை? அட ஆமாடி, ஏன் அந்த கதையை கேட்குற? இவளு வந்தா ஆளுக்கு ஒரு போனை வச்சுட்டு தான் உட்காந்துருக்காளுவ. மார்க்கா இன்னொரு 5 நிமிஷம் இருக்கான், அதுக்கப்புறம் தான் வரும் போலடி. அதான் கரண்டி அடுப்பில் காய வச்சிருக்கேன். என்னக்கா சொல்கிற? பாவம் இல்லையா அவ?
எம்புட்டு மார்க் எடுத்தாலும் அடிக்காதக்கா பிள்ளையில. ஒரு வயசுக்கு வளர்ந்துருச்சுவ. நமக்கு மூத்த பிள்ளையெல்லாம் இருக்குது, நமக்கு தோளுக்கு மேலே வளர்ந்துடுச்சுவ. அதுல அடிக்கலாமா? இப்போ உள்ள பிள்ளையெல்லாம் நடந்துக்கிற விதமே வேறக்கா. நம்ம கை ஓங்குனா கூட அதை பண்ணிட்டு இதை பண்ணிட்டு இது பண்ணுதுவ. இதெல்லாம் பண்ணாதக்கா எதுவும். பிள்ளைய நினச்சாலே பயமாக இருக்குது. எம்புட்டு மார்க் எடுத்தால் என்ன, பொம்பளை பிள்ளை நம்ம பிள்ளை இருந்துட்டு போகுதுக்கா, அடித்து தொலைஞ்சிடாதக்கா. இல்லடி, காலையில் 5 மணிக்கு எழுப்பி விடுவேன். 5 மணி என்ன, 4:30 கூட சில நேரம் எழுப்பி விடுவேன். நானும் அத்தனை மணிக்கு எந்திரிச்சு என்னடி சோறு வேணும், என்னடி குழம்பு வேணும், என்ன தொட்டுக்க வேணும், என்னடி கடிச்சிக்க வேணும்னு அம்புட்டையும் செஞ்சு அனுப்பி அவளை 7 மணிக்கெல்லாம் பஸ் ஏற்றி விட்டு, இல்லைன்னா சைக்கிளில் ஓடுவா, இல்லைன்னா அவங்க அப்பனார் கூட்டிக் கொண்டே விடுவார். இம்புட்டையும் பண்ணின ஒரு வருஷமாக 2 வருஷமாக பண்ணின நான் இன்னைக்கு தானே தெரியும் நான் உழைச்ச உழைப்புக்கு என்ன, நீ உழைச்ச உழைப்புக்கு என்னன்னு. புக்கை வச்சுக்கிட்டு எந்த நேரமும் படிச்சுக்கிட்டே உட்காந்துருக்குது. தெரியும்ல இன்னைக்கு லட்சணம் என்னன்னு. புக்கை வச்சுக்கிட்டு படிச்சியா இல்லை என்ன யோசனையில் இருந்தன்னு? ஏண்டி நீ சொல்கிற மாதிரியெல்லாம் இல்லை, இவளோட இன்னைக்கு தொலைச்சு புறேன் தொலைச்சு. ஐயைய பாவம்க்கா, அவ ஏன்க்கா அந்த மாதிரி பண்ணுற? அவகிட்ட போன கொடு. வேண்டாம் வேணாம். எட்டி மணி எத்தனை?
மா இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு.
எட்டி தாமரை இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கான். அவகிட்ட என்னத்த பேசுகிற? அவ போனை வச்சுட்டு என்னமோ அப்படியே மூஞ்சி என்னமோ போல வச்சுட்டு உக்காந்துருக்குறா. நீ ஒன்றும் பேச வேணாம், ரிசல்ட் வரட்டும். அப்புறம் சித்திக்கு போன அடிக்க சொல்கிறேன் நான் உன்னிட்ட. ஆ சரிக்கா. பிடிச்சா பிள்ளைய அடிச்சு விட்றாதக்கா. என் செல்லம்மாவா மூத்த மாவா? உன் செல்லம்மாவா மூத்த மாவா தான் இருக்கு இன்னும் சத்த நேரத்தில். கையக்கா நல்லா இருப்பாக்கா, பிள்ளைய அடிச்சு இடிச்சு போட்டுறாதக்கா. அவன் நல்லா படிக்கிற பிள்ளைதாக்கா, தெரியும்ல. 580 மார்க் எடுத்துருக்கிறோம்னு சொல்லி எடுத்துடுறேன்னு சொல்லியிருக்கிறா. 550வது எடுக்கணும். 80 எடுக்காட்டி 550வது எனக்கு எடுக்கணும். இதுக்கு குறைஞ்சிச்சு ஆனால் கண்டிப்பாக பூசை விழுவோம் இன்னைக்கு. என் அம்மா மாமா எங்கே பிள்ளைய தொலைச்சி விடுவோம் பிள்ளையே. வைட்டி போனேன் எட்டி வந்திருக்கு பாருங்க, ஒரு நிமிஷம் ஆயிருச்சு.
ஐசக்கா பாரு பாரு.
என்னம்மா ஊரு பிள்ளைகளோ போனை வச்சுட்டு உட்காந்துருக்குதுவ, உனக்கு ரிசல்ட் வந்துருச்சா? இந்நேரத்துக்கு தான் வருமாம்ல.
எப்ப அப்பதான் ஐஸ் பாத்துருக்கா. என்னடி இருட்டி, இவ ஒருத்தி நானே சுத்திட்டே இருக்கு, என்னன்னு தெரியல. இரு வரும் வரும்.
சுத்திட்டே இருக்கா. சித்தப்பா ஏதாவது பார்க்க சொல்லியிருக்கலாம்ல நீ.
இருப்ப டவர் கிடைச்சு தொலைய மாட்டுக்கு.
ஏங்க அந்த வெளியில உள்ள விளக்க மத்த தூக்கியாங்க, இவ போய் சொல்லுதாங்க. வந்துருச்சு.
இம்மா நெசத்துக்கு வரலம்மா, இருமா.
நெசத்துக்கு வரலையா? ஏட்டி வந்து இன்னும் ரெண்டு நிமிஷம் 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் நீ பார்க்காம உட்காந்துக்கிட்டு நெசத்துக்கு வரலன்னு என்கிட்ட பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கா. ஒழுங்கு மரியாதையை பார்த்து என்கிட்ட இப்போ சொல்ற நீ தொலைஞ்ச மாவளே. எங்க கிருஷ்ணாவுக்கு ஃபோன் போட்டு சொல்லுங்க. ஏட்டி கிருஷ்ணாட்ட நம்பரை சொல்லி கிருஷ்ணா பார்த்து சொல்லட்டும். இவ பொய் சொல்றாட்டி. ஏட்டி வந்துருச்சு தானே? கரண்டி போய் எடுத்தாரேன், அப்பதான் சொல்லுவா உண்மையை.
ஐயோ ஃபோன் வந்து தொலை. எங்க அம்மா வேற எங்கிட்ட டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கு. நீயும் வர மாட்டேங்குது. போனை தூக்கி போட்டு உடப்பமான்னு வருது. ஏக்கா ஏன் போன்ல பார்க்க வயசக்கா என்கிட்டயும் நம்பர் சொல்ல மாட்டேங்கிற? நீ ஏன் பார்த்துட்டே இருக்க? என்கிட்ட சொன்ன வந்து நானாவது பார்ப்போம்ல. அட இருட்டி ஒரு நிமிஷம். ஆ ஆ ஆ சுத்துது.
ஆ வந்துருச்சு.
ஏம்மா என்னம்மா மார்க்கு?
ஐயோ எட்டி என்ன?
பெயிலு பெயிலு பெயிலா பெயிலா சொன்னேன் இல்லைங்க. எங்க அந்த விளக்கு மாற்றத்தை எடுத்துருவாங்க. இன்னைக்கு இவளை சப்பு சாடு ஆக்கிப்படுறேன். இன்னைக்கு இவ தொலைஞ்சாங்க என்கிட்ட போங்கங்கிறல. என்னங்க எனக்குன்னா நின்றுட்டு இருக்கேன், நான் சொல்றதை கேளுங்கங்க.
ஏம்மா இல்ல ஒண்ணும். என்ன ஆயிடுச்சக்கா? எட்டி 580 அது வரும்னு நினைச்சேன்ல, 587. ஏ
பவி நல்ல மார்க்கா சொல்லுடி, நல்ல மார்க்கான்னு.
ஏமா சூப்பர் மார்க் எடுத்திருக்காமா. 600க்கு 13 மார்க் தான் கம்மி. எவ்வளவு மார்க் சூப்பரா எடுத்திருக்கா. போமாங்கிட்டே.
நல்ல மார்க்கு தானே டி. நீ ஒருக்கா போன வாங்கி பாரு, அவ போய் சொல்லுதானான்னு.
நிஜத்துக்குமே இல்லம்மா, பாருமா ஐஸ்வர்யான்னு போட்டிருக்கு. ஐஸ்வர்யான்னு பாட்டு என்னோட மார்க்லாம் போட்டிருக்கு பாரு. அம்மா லூசாமா நீ, நான் ஏமா போய் சொல்ல போறேன்? ச்சே ஜாலியா இருக்கு. நான் 780க்கு மேல வரும்னு கண்டிப்பா நினைச்சேன், அதே மாதிரி வந்துருச்சு.
நல்ல மார்க்கு தானே பவி, உண்மை தானடி அவ சொல்றது.
எப்ப ஜாலிப்ப, சூப்பர் மார்க் இப்ப.
அப்படியாம்மா, சந்தோஷம்மா.
ஏம்மா நம்ப மாட்டியா என்ன? நான் என்னம்மா அடி முட்டாள்னு நினைச்சேன். ஏம்மா நல்லாதாம்மா படிப்பேன் நானு. ஏம்மா என்ன நம்ப மாட்டேக்க?
அப்படி இல்லட்டி, பொய் சொல்றதெல்லாம் என்னன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
ஏம்மா ஏம்மா அவ போய் சொல்ல போறா? நம்ப கூட மாட்டிக்கம்மா அவளை போய்.
நெசத்துக்கு தானே டீ சொல்ற? இம்புட்டு மார்க்கா? இன்னும் 600 வர எம்புட்டு வரணும்.
13 மார்க் தாம்மா வருது. அலறியாம்மா நீனு?
ஆமாட்டி, அழுகையா வருது தான்.
மல்லியா என்னத்துக்கு அழுத? பிள்ளை நல்ல மார்க் எடுத்திருக்கால.
ஆ சொல்லு சுபா. ஆ பார்த்துட்டேன் டி. அப்படியா? அப்படியா, நான் தான் செகண்டா ஸ்கூல்ல? ஏ சூப்பர் டி. ஆ ஆமா நந்து அவ கம்மியா? 400 சி 582? அப்ப நான் 87. ஃபர்ஸ்ட் மார்க் என்னடி? ஓ ஓ 591ஆ? ஓ பிரியாவா? சரிடி. ச்சே ஜஸ்ட் மிஸ் இல்லை. ஓகேடி பரவாயில்லடி. அதான் கால் பண்ணியா? ஆ ஓகே. எங்கள் அம்மாவா இவ்வளோ நேரம் விளக்கு மத்த வச்சுட்டு இருந்தாங்க, இப்போ அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சரி சரி சுபா, சரி வை. ஏக்கா அந்த அக்கா மார்க் என்ன? அவா 490ஆண்டி. இவ்வளோ கம்மியா உன்னை விட? அவ கொஞ்சம் ஆவரேஜா தான் படிப்பா. ம் அப்ப நீ சூப்பர் மார்க் ரெண்டாவது பிளேஸ் ஆ ஸ்கூல்ல. ஆமா. ஏம்மா இப்பவாது நம்புறியா? ரெண்டாவது பிளேஸ் மாமா மகா ஸ்கூல்ல ரெண்டாவதா வந்திருக்கிறா.
அப்படியாம்மா?
அட ஆமா, இப்ப மாதிரி நம்பு.
அப்பா நான் கும்பிட்டு தெய்வம் என்ன கைவிடலை. இப்போ வந்து.